லக்ன நேயர்களுக்கு உண்டான சுபாவம் வந்து என்ன, அவங்களுக்கு என்ன ப்ளஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து மைனஸில் இருக்குது, ஸோ அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம பொதுவாக அந்த ராசியினுடைய சிம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில் அம்புடன் குதிரை மேல் அமர்ந்த மனிதன். இது எது குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு போர் வீரனை வந்து குறிக்கும். நல்ல போராட்டங்களை வந்து சந்திக்கக்கூடியவர்கள் எடுத்துக்கலாம் நம்ம. நல்ல ஒரு போராட்டங்கள், அதாவது என்னென்னா எதையுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டு தர மாட்டாங்க.
ம்.
இந்த வீட்டினுடைய அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும், நல்ல ஒரு சௌரியமான ஒரு வாழ்க்கையை வாழணும், செல்வந்தராகணும், நல்ல சுகபோகங்களை அடையணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம்.
ஆமா.
அது வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் இல்லையா?
சுக்கிர நட்சத்திரம் சுகபோகத்துவ நட்சத்திரம்.
ஆமாம், நல்ல சுகபோகங்களை, அதாவது விலை உயர்ந்த கார் வாங்கணும், நல்லா பங்களா மாதிரி ஒரு வீடு கட்டணும், அந்த எண்ணங்கள் வந்து இருக்கும் எப்பொழுதுமே.
ஆமா.
அதே போல் இந்த உத்திராடம் நட்சத்திரம் என்பது யாருன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கிறதுனால தொழிலில் வந்து நல்லா முன்னுக்கு வந்துடணும், பெரிய அளவில் சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் வந்து இருக்கும். அது இல்லாமல் அந்த மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தை தான் மிகப்பெரிய ரகசியங்கள் என்பது உண்டு. ஆக்சுவலாக வந்து ஒரு மனித உடம்பில் மூல நட்சத்திரம் என்பது மூலாதாரத்தை வந்து குறிக்கும். ஒரு ஜாதகர் எதுக்காக வந்து பிறந்திருக்காரு, அவருடைய பிறவி கர்மா என்ன, அவர் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நல்லது இருக்கு, என்னெல்லாம் வந்து தண்ணி கொடுங்க.
ஆ. ம்.
ஓகே, பொதுவாக அந்த மூல நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலாக ஒரு மனிதனுடைய மூலாதாரத்தை வந்து குறிக்கும். அவருடைய பிறவி கர்மா என்பதை வந்து அந்த மூலாதாரத்தை வைத்து நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு ஆயக்கலைகளுடைய ரகசியங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த மூலாதாரத்தில் தான் வந்திருக்கு. இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே வந்து இந்த பிரபஞ்ச ரகசியத்தை வந்து உணரணும், அறிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஈடுபாடுகள் வந்து எப்பொழுதுமே இருந்து இருந்துகிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
அதே போல் அறுபத்தி நாலு கலைகளில் ஏதாவது ஒரு கலையில் வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தேன். அந்த தம்பிக்கு வந்து குரு பகவான் வந்து மூலத்தில் இருந்திருக்காரு. அவர் என்ன என்ன கேட்டார் அப்படின்னா, ஐயா நான் இதுவரை நிறைய ஜோதிடம்லாம் வந்து படிச்சிருக்கேன், நான் மலர் மருந்துகளை வந்து நான் வந்து தொழிலாக வந்து பண்ணிட்டு இருக்கேன், ஸோ ஜோதிடத்தையே என்னால் தொழிலாக பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அவர். அப்போ வந்து என்னன்னா இயற்கை சார்ந்த விஷயங்களில் வந்து தானாகவே வந்து ஈடுபாடுகள் என்பது வந்துடும். ஏதோ ஒரு கலை ரகசியங்களை வந்து தெரிந்து கொள்ளணும், அது தொழிலாக பண்ணணும்.
நானே தனுசு லக்னம் சார்.
ஆ கரெக்ட் கரெக்ட்.
நான் தனுசு லக்னம்.
அந்த கேரக்டர் வந்து டெஃபினட்டாக அவங்ககிட்ட வந்து இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்களா?
ஆமா
ஆமாம், ஒன்று வந்து என்னன்னா தன்னுடைய பிறவி கர்மா என்ன, அதை எப்படி நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து புரிஞ்சுக்கணும், அறிஞ்சிக்கணும், அழைக்கணும் அப்படின்றத தெரிஞ்சிருப்பாங்க. அப்படி இல்லையா அவங்களுக்கு வந்து அதிக பலம் இருந்தால் தன்னை தேடி வரக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய கர்மாவை வந்து உணர்த்தி அவங்க கர்மாவை அழிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து டீச் பண்ணுவாங்க. இது வந்து ஜோதிடராக இருக்கலாம், அல்லது ஒரு ஆன்மீக குருவாக இருக்கலாம், ஒரு யோகா மாஸ்டராக இருக்கலாம், தியானம் செய்யக்கூடியவராக இருக்கலாம், ஏதோ ஒரு கலைகளில் வந்து தெளிந்தவராக இருக்கலாம். ஸோ அதை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கர்மாவை அழிப்பதற்கு உண்டான வழிமுறைகள் எல்லாம் ஒன்று இவங்களும் பண்ணிக்குவாங்க, தேடி வரவங்களுக்கும் வந்து உணர்த்துவாங்க. அந்த திறமை என்பது தானாகவே அவங்களுக்கு வந்து உண்டு. சரிங்களா? அதே போல் இந்த வேதங்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், சொற்பொழிவுகள், இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க கை தேர்ந்தவர்களாக வந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் பயன்படுத்திக்கலாம், அது தொழிலாகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். இது நீங்கள் வந்து தனுசு ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த தனித்தன்மை என்பது அவங்களுக்கு தானாகவே வந்து வந்துடும். ஸோ அது மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக வந்து இந்த ராசி அதிபதி குரு பகவானுங்கிறதுனால டீச்சிங் லைன் எல்லாமே அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து டீச்சிங் அப்படின்னா வந்து ஸ்கூலில், காலேஜில், ஸோ அதை வந்து ஜோதிடம் கற்பிப்பது, எந்த துறையாக இருந்தாலும் சரி, தனக்குன்னு உண்டான திறமையை வந்து பிறருக்கு வந்து டீச் பண்ணுறதுல வந்து தனித்திறமைகள் என்பது அவங்களுக்கு நிச்சயம் வந்து இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தனுசு தனுசு லக்னத்தில் பிறந்தவர்.
தனுசு லக்னம்.
ஜோதிடத்தில் வந்து ஈடுபாடுகள் வந்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆசிரியராகவும் மாறிட்டாங்க. யூடியூபுக்கும் வந்து நிறைய தகவல்கள் நேற்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு லைவ் பண்ணியிருந்தாங்க, ஒன்பது நட்சத்திரங்கள் சார்ந்து. உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய கொடுத்துருந்தாங்க. பார்க்காத நண்பர்கள் அதையும் வந்து பாருங்கள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பணம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ வந்து பேங்க்கு, கேஷியரு, ஸோ வந்து இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து ஃபைனான்ஸ் பண்ணலாம், நகை அடகு கடை வந்து வைக்கலாம். ஸோ இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல பிராப்தம் என்பது உண்டு. ஸோ அதிலெல்லாம் வந்து தடைகள் இருக்குது. இப்போ நான் வந்து நீங்கள் பேங்க்கில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, கரெக்ட்.
பேங்க்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
ஸோ பாருங்கள், நம்ம வந்து சொல்ல சொல்ல அவங்களும் வந்து ப்ரூஃப் கொடுக்குறாங்க, ரைட்டா? ஸோ இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் வந்து அதில் வந்து எங்களுக்கு வந்து பல தடைகள் வந்து வந்துகிட்டே இருக்குது.
ஆமாம்.
குறிப்பாக எங்களுடைய வீட்டு ஓனர் குரு பகவானாக இருந்தாலும் பணத்துக்காக நிறைய வந்து கஷ்டப்படுறோம். தங்கம் வாங்குகிறோம், ஆனால் வந்து கைவிட்டு போயிடுது, அடகுக்கு போயிடுது, எல்லாம் விற்கக்கூடிய சூழல்கள் வந்து உருவாகுது. நிலம் வந்து வச்சிருக்கோம், இருக்கிற கடனுக்காக நிலத்தை வந்து விற்கக்கூடிய ஒரு சூழல் என்பது உருவாயிடுது. ஸோ இப்படிலாம் பல பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஆச்சாள்புரம் சிவலோக தியாகர் அதே போல் நம்ம திருவண்ணாமலையில் வந்து இருக்கக்கூடிய இஞ்சிமேடு வரதராஜ பெருமாள், திருவேதகுடியில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர். இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வேதபுரீஸ்வரர் அவரோட வந்து விநாயகரை சேர்த்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும். அது இல்லாமல் வந்து திருச்செந்தூர் முருகன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆலங்குடி குரு பகவான். ஸோ இது எல்லாம் இதை வந்து என்னென்னா எல்லாமே பண்ணணும்னு இல்லை, இது எங்கே உங்களுக்கு வந்து பக்கமாக இருக்கோ அந்த வழிபாடுகளை நீங்கள் வந்து எடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பலம் வந்து கிடைக்கும். இந்த குருவால், இந்த ராசியால், இந்த லக்னத்தால் வரக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் வந்து விலகும்னு சொல்லலாம். இப்போ இந்த ராசி லக்னத்துக்குள்ளார இடம்பெறக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மூலம், பூராடம், உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரங்கள் வந்து உள்ளார இருக்குது. அதை எப்படி பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து வீணா வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு.
இது வேற என்ன சார்?
இது கொஞ்சம் ஃபுல் டீட்டெயிலாகவே சொல்லிடுங்க, போதும், அது போதும்.
போதுமா சார்? ஆ,
ஆக்சுவலாக வந்து என்னென்னா இது வெரி இம்பார்ட்டண்டான ஒரு ராசி, குரு பகவானுடான ராசிங்கிறதுனால இந்த மூலம், பூராடம், உத்திராடத்தை எப்படி பலப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லாதீங்க, கொஞ்சம் லென்த்தியாகவே சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. ம். ஆ,
ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையானதே வந்து பணம் தான். ஸோ வந்து இந்த நட்சத்திரங்களை வந்து பலப்படுத்துனீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றம் வந்து கிடைக்கும்.
ம்.
ஸோ அதனால் அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க. பொறுமையாகவே நீங்கள் வந்து சொல்லுங்கள், லென்த்தாகவே சொல்லுங்கள்.
சரிங்க சார். ஓ, சரிங்க சார்.
அந்த மந்திரம் கந்திரம் நே நேற்று நல்லாவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாகவே சொல்லிடுங்க.
ம் ம் ம்.
ஆ ரைட்.
ஆ, சரிங்க சார். Okay sir. ஆ. Okay, இந்த தனுசு ராசிக்குள்ள
சொல்லிட்டு கிளாஸ் பற்றி அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள். கிளாஸ் பதிமூணாம் தேதி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம்.
ஆ ஆ ஆ சரிங்க சார். சரி, ஓகே சார். ஆ, ஓகே. இப்போ இந்த தனுசு ராசிக்குள்ள ஐயா சொன்ன மாதிரி மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? மூலம், பூராடம், உத்திராடம். ஸோ மூலம் பின் ஃபுல் நாலு பாதமும், உத்த பூராடம் நாலு பாதங்கள், உத்திராடம் ஒரு பாதம் இருக்குது. ஸோ மூலம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு அதோட பகவான் வந்து கேது பகவான். ஓகேங்களா? ஸோ மூலம் நட்சத்திரம் வந்து மிக மிக முக்கியமான நட்சத்திரம். ஸோ மூலாதார சக்கரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம. ஸோ அது வந்து மூலாதார சக்கரத்துக்கு உண்டான மிக முக்கியமான நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்துல வந்து ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு. ஸோ ஐயா சொன்னது மாதிரி அந்த கலைகள் எல்லாம் உங்களுக்கு சித்திக்கணும், இப்போ பிரபஞ்ச ஞானம் கிடைக்கணும், பிரபஞ்ச சக்தி கிடைக்கணும்னா நீங்கள் வந்து இந்த மூலம் நட்சத்திரத்தை கண்டிப்பாக இயக்கினால் உங்களுக்கு உங்க பிரபஞ்ச ஆற்றல் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது வந்து இந்த நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். ஸோ பணத்துக்கு உண்டான ராசி. ஸோ குரு பகவானை நீங்க பலப்படுத்துவதன் மூலம் வந்து இந்த மூன்று நட்சத்திரங்களும் நல்ல பலமாக இயங்கும். ஸோ வந்து மூலம் நட்சத்திரம் வந்து பிரபஞ்ச ஆற்றலோட நட்சத்திரம் சொன்னோம். அடுத்தது பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவானின் நட்சத்திரம், உத்ராடம் சூரிய பகவானின் நட்சத்திரம். ஸோ இந்த மூணு நட்சத்திரங்கள் நீங்க பலப்படுத்தினா இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு இப்போ குரு பகவான் வந்து தனக்காரகன், பணத்துக்கு உண்டான கிரகம் இல்லையா? ஸோ அப்புறம் பணம் தான் நமக்கு இப்போ முக்கியம். எல்லாரும் பணத்துக்கு பின்னாடி தான் போகிறோம். பண கஷ்டம் இருக்கு, பணம் தங்கல, பணத்துக்காக தானே ஒருத்தர் வந்து தொழிலெல்லாம் பண்ணுறீங்க, ஓடுறீங்க, எல்லாம் பணத்துக்காக தானே எல்லாமே நடக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் குரு பகவானை நீங்கள் எப்படி பலப்படுத்தலாம்? குரு பகவானின் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அந்த மூணு நட்சத்திரங்களை நீங்கள் பலப்படுத்துறது மூலம் உங்களுக்கு தனம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து இது அதன் அதிபதியோட அதிபதி குரு பகவானோட நட்சத்திரத்தை நீங்க பலப்படுத்துவீங்க. புனர்பூசம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. ராமர் வழிபாடு எடுத்துக்கிட்டா புனர்பூச நட்சத்திரம் வந்து நல்ல பலமாக இயங்கும். அடுத்ததா அதோட உணவான கரும்பு, கரும்பு உணவுகள் நீங்க எடுக்கும்போது புனர்பூச நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கும். அடுத்தது விசாகம் நட்சத்திரம் நான் சொல்லிட்டேன். விசாகம் நட்சத்திரம் வந்து முருகன் வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு எடுக்கலாம். விளாம்பழம் நீங்க சாப்பிடும்போது இந்த நட்சத்திரம் வந்து நல்ல பலமாக இயங்கி பண வகையில உங்களுக்கு குழந்தைகள் வகையில நற்பலன்களை கொடுக்கும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் வந்து குரு பகவான் நட்சத்திரம், அது மிக பவர்ஃபுல்லான நட்சத்திரம், ஆஹ் குபேரனுக்கு உண்டான நட்சத்திரம். ஸோ அதுக்கு உண்டான உணவு வந்து மாம்பழம். ஸோ அது உட்கொள்வது மூலம் இந்த குரு பகவான் வந்து பலப்பட்டு உங்களுக்கு குரு வகையில வந்து அதிக நற்பலனை உங்களுக்கு கண்டிப்பா வாரி வழங்குவார். இப்போ இந்த தனுசு ராசிக்குள்ள நட்சத்திரம் உள்ள நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூலம் நட்சத்திரம். ஸோ மூலம் நட்சத்திரம் வந்து கேது பகவானின் ஆதிக்கம் நட்சத்திரம், இந்த மிக மிக பவர்ஃபுல்லான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நீங்க எப்படி இயக்கலாம்னா, மூலத்துக்கு ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இல்லையா? ஸோ மூலம் நட்சத்திரத்தை வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க எடுக்கும் மூலம் மூலம் நட்சத்திரம் வந்து நல்ல பலமாக இயங்கும். அதற்குண்டான உணவு வந்து கொய்யா பழம். ஸோ கொய்யா பழம் வந்து நீங்க எடுக்கும்போது இந்த நட்சத்திரம் நல்ல பலமாக இயங்கி கேதுவின் காரகங்களான அதிக ஞானம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதோட மூலம் நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பெண் நாய்க்கு வந்து கண்டிப்பாக உணவு கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. அடுத்து இதோட விருட்சமான மரா அப்படிங்கிற விருட்சத்தை நீங்கள் வளர்க்கலாம். அதுக்கு அந்த ம அந்த மரம் நட்டு நீங்கள் அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்க்கலாம். இல்லை அதோட வேரை வந்து யூஸ் பண்ணி பூஜை பண்ணலாம் மூலம் நட்சத்திரம் அன்னைக்கு. அடுத்து இதோட சித்தர்கள், இப்போ கேது பகவானால நம்ம என்ன சொல்லுவோம், சித்தரங்க, ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ சித்தர் வழிபாடு, ஜீவசமாதிகள் வழிபாடு, இதெல்லாம் நீங்கள் இந்த இடங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அடுத்தது அந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸு, ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, அப்புறம் இந்த பேங்க்கு, ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸு, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மூலம் நட்சத்திரம் நல்லா பலமாக இயங்கி கேதுவின் காரகமான ஆன்மீகம், ஒரு ஹையஸ்ட் ஒரு இன்டலெக்சுவல் ஒரு பவர், நல்ல ஒரு நுண்ணறிவை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு ஹையர் ஸ்டடீஸில் நீங்கள் படிக்க போகணுன்னா, இப்போ டாக்டரேட் பண்ணணும், எம்ஃபில் அதெல்லாம் படிக்க போகணுன்னா அந்த வகையில் உங்களுக்கு அதிக நற்பலனை வாரி கொடுக்கும். ஒரு இதெல்லாம் வந்து கேதுவின் வந்து கா காரகம்னு சொல்லல, கேதுவின் காரகத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க. இதோட காயத்ரி மந்திரம் சொல்வதன் மூலமாக கூட நான் நேற்றோட செஷனில் வந்து நான் அந்த டீட்டெயிலாக இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க நேற்று ஒரு சூப்பரான ஒரு செஷன் இதே டைமில் வந்து நான் பண்ணியிருந்தேன், அதை போய் பாருங்கள். கண்டிப்பாக அதில் வந்து இன்னும் எல்லா நட்சத்திரம் பற்றி நம்ம டீட்டெயிலாக நான் வந்து பேசியிருக்கேன், சரிங்களா? ஸோ இது வந்து மூலம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு. அடுத்தது அடுத்த நட்சத்திரம் வந்து பூராடம் நட்சத்திரம். மூலத்துக்கு அடுத்த பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரம் வந்து யாரோட நட்சத்திரம்? சுக்கிர பகவானின் நட்சத்திரம் இல்லைங்களா? ஸோ சுக்கிர பகவான் என்ன கலஸ்தகாரகன். ஸோ திருமண பந்தத்தில் ஒரு நல்ல ஒரு துணை கிடைக்க, மனசுக்கு திருப்தியான துணை கிடைக்க, ஆஹ் திருமண தடை நீங்க வந்து நீங்க பூராடம் நட்சத்திரத்தை இயக்கலாம். ஆஹ் சுகபோகமா இருக்கணும், ஒரு நல்ல எனக்கு ஒரு லக்ஸரியஸ் லைஃப் கிடைக்கணும், சுகபோக வாழ்க்கை கிடைக்கணும், நல்ல சொகுசா இருக்கணும், நல்லா ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பூராடம் நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க. உங்களுக்கு சுக்கிரன் வகையில அதிக நற்பலனை இந்த நட்சத்திரம் வாரி வழங்கும். பூராடம் நட்சத்திரத்துக்கு உண்டான பகவான் வந்து வருண பகவான். ஆஹ் வருண பகவான் வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இதோட உணவு வந்து காளான் உணவு. ஸோ காளான் உணவை நீங்க எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் வந்து நல்ல பலமாக இயங்கும். அடுத்ததாக இதோட மரம் வந்து எலுமிச்சை மரம். ஸோ எலுமிச்சை மரம் நீங்கள் ஈஸியாக வளர்க்கலாம் வீட்டில். எலுமிச்சை மரம் வளர்க்கும் போது இந்த பூராட நட்சத்திரம் பலமாக இயங்கும். இதற்கு உண்டான விலங்கு வந்து ஆண் குரங்கு. ஆண் குரங்குக்கு நீங்கள் உணவிட உணவிடலாம். ஸோ இதோட இடங்கள், இருப்பிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடி மின்னல் மழையெல்லாம் வரும் இல்லையா, அந்த டைம்ல அந்த டைம்ல வந்து இந்த பூராட நட்சத்திரம் நீங்க போய் அங்கே மழையில் நனைஞ்சிங்கன்னா அந்த பூராட நட்சத்திரம் வந்து நல்லா பலமாக இயங்கி சுக்கிர பகவானின் காரகங்கள் அந்த இப்போ சொன்னேன் இல்லையா, கலஸ்தரம் வகையில திருமண பந்தம் நிலைக்க, திருமண தடை நீங்க, ஆஹ் சுகபோக வாழ்க்கை கிடைக்க, இதெல்லாம் உங்களுக்கு வந்து நற்பலன் இதுல கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தோட காயத்ரி மந்திரம் நீங்க உச்சாடனம் செய்வதன் மூலமா கூட இதோட பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்த வர நட்சத்திரம் தனுசு ராசியில உத்திராடம் நட்சத்திரம். ஸோ உத்திராடம் நட்சத்திரத்துக்கு யார் நட்சத்திரம் அதிபதினா சூரிய பகவான். ஸோ சூரிய பகவானை நம்ம என்ன சொல்வோம்? தொழில்காரகன், தொழிலுக்குண்டான கிரகம், அரசியல் அரசாங்கம் இதற்குண்டான கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உத்திராட நட்சத்திரத்தை வந்து நீ எப்படி வழிபாடுனா விநாயகர் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். விநாயகர் வழிபாடு, அதற்குண்டான உணவு வந்து பலாப்பழம். ஸோ பலாப்பழத்தை நீங்கள் சாப்பிடுவது மூலம் இந்த உத்திராட நட்சத்திரம் பலமாக இயங்கி சூரியனின் காரகங்கள் வழியாக தொழில் ரீதியாக தொழில் விருத்தி, அரசியல் ஆதாயம், அரசாங்க வழியில் ஆதாயம், இதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்ததாக ஸோ உத்திராடம் நட்சத்திரத்துக்கு உண்டான விலங்கு வந்து எருது. ஸோ எருதுக்கு நீங்கள் உணவளிக்கலாம், எருது வளர்க்கலாம் வீட்டில். இதுக்குண்டான இடங்கள் பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு, அப்புறம் நம்ம இது விநாயகர் கோவில், இப்போ சலவை செய்யும் இடங்கள், இதெல்லாம் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு. உத்திராடம் தனுசு ராசி வந்து இப்போ ஆச்சு, அவ்வளவு.
Okay, super.
Okay sir. ஆ.